Very very dangerous man, powerful M K R.
பாவாடை தாவணிகள் பார்த்த உருவமா?
எங்கிட்டு போய் உருவ போறேன்?
உருவலைங்க, பாவாடை சட்டை போட்டு வந்திருக்கீங்களா?
சோளம் விதைக்கையில
சோளோ வரு கையிலே
அண்ணே அந்த மைக் மாதிரி
சோறு கண்டி போற உள்ள
சோறு கண்டி போற உள்ள
சோத்த இறக்கி வை, சோத்து பானைய நிலைச்சு வை, தில்லா டாங்கு டாங்கு சும்மா திரும்பி போட்டு வாங்கு.
போட தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பு போட்டு வாங்கு.
உன் முதுகு முக்காத்தட்டு வராது.
ஏன்
இருக்கிற இளைஞரை பூரா எச்சி ஊற வச்சுட்டு நீர் கசிவு ஏற்பட செய்தியா?
ஏங்க நான் அப்படி செய்ய போறேன்? சீச்சி, ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டேன்.
ஆனால் உன் மண்டை மாதிரி எந்த பொம்பளைக்கு இல்லத்தா.
அதை இன்னொரு மண்டை சொல்லுது பார். முத உன் மண்டையை கடல்ல பார்த்திருக்கியா?
உன் மண்டையை பாரு, கத்தாழையை ரெண்டா வெட்டி வச்சது மாதிரி.
ஓ மண்டையை பார், புடலங்காய் ரெண்டா அறுத்து வச்ச மாதிரி இருக்கு.
போல பிறைத்தினி பையன் மகளே, ஓ டைட்டு பையன் மகளே, ஓடி கணேஷ் போல பையன் மகளே, ஓடி புலி பையன் மகளே, போடி ஃபில்ட்ரு பையன் மகளே, போடி என் செய்தி வெடி மகளே, போடி என் அரும்பார பையன் மகளே,
போயா லூசு பையன், போயா கிறுக்கு பையன், போயா அது, போயா இது, போயா டொமேட்டோ, போயா என் பொட்டேட்டோ, போயா
போடி என் காது குரும்பி பையன் மகளே, போடி எத்துப்பல்ல பையன் மகளே,
போயா கொய்யாக்கா இது. ஏ யாரை பத்தி எட்டு பண்ணுங்கிற பொழந்து அப்படியே பொழந்து பாத்துக்க.
போடி கோல்கட்டு பிரசு மகளே.
என்ன மகளே? ட்ரெஸ் ட்ரெஸ் மகளையா பிரஸ் மகளையா?
பேசு. ஏய், என்கிட்ட பேசி நீ மிச்சம் கொண்டு போக முடியாது. உன் வீட்டு மசாலா சாமானை பூரா நறு நறுன்னு அரைச்சிருவேன்.
நீங்க பேசுறத நான் உன்னிப்பா கேட்டு பேச வேண்டியதா இருக்கு.
என்ன
கேட்க மாட்டேங்குது ப்ரோ.
நான் தான் வேணாம்னு தானே சொன்னேன் மேனேஜர், அவன் கேட்கலையே. முத இந்த மாதிரி நாய் ஆம்பல் நாயா பொம்பல் நாயா?
என்ன கேட்கல? ஏய் பொம்பளை நாய்
இவ்வளோ தூரத்துக்கு உங்கள் பொம்பளையாள் ஊரா முக்காடு ஓட்டிருக்காளே, என் ஆண் வர்க்கத்தை பார்த்தியா?
எல்லாம் மதம் மாத்திட்டாங்க.
போறாமே அவ்வளோதான் கட்டிங் கோக்கோ.
என்னது?
ஐயா என் ஜாமி சாஞ்சிருச்சே, அப்படியே இருப்பா. காலையில் உன் கோமியத்தை குடிக்கிறேன் அப்படியே.
ஐயையே, என்னங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க? நான் என்ன செய்ய?
எங்கள் அண்ணன் தான் அண்ணன், இதில் என்ன இருக்குது?
அண்ணனா வாங்கி குடிக்கலாமா?
ஏய், நாங்கள் சரக்கு குடிக்கும்போது எச்சின்னு பார்க்க மாட்டோம், கோமியம்னு பார்க்க மாட்டோம்.
ஆமா ஆமா.
அவன் சரக்கு குடிக்காட்டாத்தேன் அவனை கொடுக்காட்டா அவன் எதிரி, கொடுத்துட்டான்னா ப்ரோ ஓகே ப்ரோ.
ஆ ப்ரோ, ஆ அதை குடிக்கிறதுக்கு கிளவி மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
அது பக்காடி இல்லாம மாதிரி இருக்குமா?
ஏன் வந்தா நீங்க குடிப்பீங்களா அப்பனா?
அப்படி இருந்தால் எவனும் நாட்டில் ஒன்றுக்கு இருக்க முடியாது.
ஏங்க
மூத்திரத்தில் போதை ஏறுதுன்னு சொல்லிட்டான்னா எல்லா பேரும் கல்லு மூட்டி கலையத்தை கட்டி.
சீ கருமத்தை முகரே.
தங்கா இவ்வளோ ஜோக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறியா? நான் கிறு கொண்டு போய் திரும்பி நீ சிரிக்கிறியாடா? என்னடா என்னத்து என்னத்தை சாதிச்ச?
ஏன் நீங்க என்னத்தை சாதிச்சிய? என்னத்தையா சாதிச்ச?
ஆம்பளை சாதித்த சாதனையை சொன்னால் அரை ஆண்டு பத்தாது, முழு ஆண்டு பத்தாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பத்தாது, இருபத்தாறு வரைக்கும் சொல்லுவேன்.
ஆ இன்னைக்கு ஒரு ஆண்டு. யோ இந்தாயா, உங்க ஆண்கள் சாதிச்சதை பாருங்க.
எங்க ஆளு சாதிச்சது என்ன? வருடத்துக்கு ஒரு தடவை ஆண்கள் கம்பு கூட்டு மசுறு எடுப்பதே சாதனை இல்லையா?
ஆமா, பெரிய சாதனை.
அதில் குழவி கூடு கட்டி அதை தேன்றாட்டு எடுத்து சேல்ஸ் பண்றேன் பாரு, கம்பு கூட்டு மசுறு வெரி டேஞ்சர்.
சீ கர்மத்தை முகரைய பாரு.
கை தட்டலாம், நம்ம வெக்கப்படக்கூடாது பங்காளி.
இந்த இதுக்கு இவ்வளவு ரசிகையா?
அப்புறம் என்ன லேசா நீ என்னத்தை சாதிச்ச?
ஏன் நீ என்னத்தை சாதிச்ச?
உங்களுக்கெல்லாம் உழைச்சு போட்டு கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனும் வீர தமிழன் தான். ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பெண்களுக்காக பாதுகாக்கிறது ஆம்பளை தான். ஏன் ஆம்பளை ஏதாவது சொல்ல முடியுமா?
ஏன் பொம்பளை ஏதாவது சொல்ல முடியுமா? இந்த பார் எங்க ஆத்தா பார் எப்படி வந்து நின்று நாடகம் பாக்குது பாரு.
என்ன அதை நாடகம் பார்க்க வரல, வீட்டு சாவியை தொலைச்சிருச்சு.
பார் நம்ம மூஞ்சி தெரியலன்னா அங்க இருந்து இங்க வந்து உட்காந்து பார்.
பங்காளி, நம் மான் வர்க்கத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏ நாங்களும் லேஸ் பட்ட ஆளு கிடையாது.
சப்போர்ட்.
யோ இந்தாயா, நாங்களும் லேஸ் பட்ட ஆளு கிடையாது. நானும் பொம்பளை வர்க்கத்தை விட்டு கொடுக்க மாட்டேயா.
என்பீல்ட்டை எடுத்துக்கிட்டு ரெண்டு காலை மேல தூக்கி போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு போற ஆம்பளைக்கு ரப்பு இருக்கலாம்.
ஏன் அந்த வண்டியை நாங்க
அந்த என்பீல்டுக்கு சூடஞ்சுத்துற ஒம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருக்கக்கூடாது. உன் மசத்தை அறுத்தே வருவேன்.
யோ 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 அந்த வண்டியை பொம்பளை ஆளு ஓட்டுறாங்க தெரியுமா தெரியாதா?
என்ன ஓட்டுற?
ஏன் நீங்க பண்ற எல்லா வேலையும் நாங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்க என்ன பண்ணாம இருக்கோம்?
என்ன பண்ற?
எல்லாமே பண்ணுவோம்ல.
உன் ஸ்கூட்டில உன் முழிங்கால எப்படி வச்சுக்கிற?
ஏய் நாங்க பல்சரே ஓட்டுவோம்யா. நீங்க என்ன பேசுறீங்க?
அடி அல்ச பல்சரா அடி அல்சர் பையன் மகளே.
நான் ஓட்டுவோம்ல.
தலை முடி கொட்டுனாலும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய இதுக்கு மேலேயே தமிழ்நாட்டில் ஆம்பளை வேணும்.
எது திறமை?
பார், இந்த எச்சிய து எச்சி எச்சிய துப்பி கேனில் வச்சு விட்டியா அந்த ஆள்.
ஐயா என்னையா
அதை வேற சில பேர் வந்து நல்ல சர்ப்பத்துன்னு சொல்லி எலும்புச்சம்பளமாக மிதக்குதுன்னு குடிச்சு போடுறாங்க. நாசமா போக. நீ வரும்போது வேனில் வரும்போது எச்சியை துப்பி ஒரு பயலுக்கு கருவுல விழுக தெரிஞ்சாக்கே.
கருமத்தை
நோட்டீஸ் பாயிண்ட், அந்த பையன் இங்கே இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அவன் அவன் வந்து என்னைய கேக்குறாயா? யார் யா?
ஏ உண்மைதானே? அந்த அந்த பையன் தான் தம்பி கல்லை விட்டு எரிஞ்சிட்டு ஓடிடுறா. முருகா உண்மைதாப்பா. இந்த அந்த தம்பி
இல்ல மாமா அந்த பையன் ஏக்கா யாருக்கா மேல துப்புனது யாருன்னு மட்டும் சொல்லுங்கக்கா. ஆளை
ஜெயப்பிரியா புண்ணிய பூமியா ராமநாட்டு மண்ணுக்கு வந்திருக்கோம்.
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா. ம்
நம்ம ரெண்டும் நோத்தாங்கம்மான்னு சொன்னா நமக்கு செலவு வைக்க போறதில்லை. ஐயய்யா துப்புன்னு துப்புல கிறங்கி போனானடா அவன். மிதிமான்ட்டு உட்காந்துருக்கேன். முனி ஓட்ட இருக்காடா, முனியாண்டிதான் உன்னைய காப்பாத்தானே. தம்பி அஞ்சாவது நாலாவது டென்த்து வரைக்கும் படிக்கிறவங்க இதை பாருங்க தம்பி, கொஸ்டின்ல வரும். இந்தா எப்படி இதை பார்த்துக்கங்க, பரிச்சை புழு புழுன்னு எழுதுவியே.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
உண்மை அதே. ஏ இன்னைக்கு என்னப்பா இளைஞர்கள் இங்கே உட்காரலாம், ஆரவாரப்படுத்தலாம், அவங்களுக்கு அனுபவம் உண்டு.
ம்
சின்ன பையன் ரெண்டாவது படிக்கிற பையன் அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறேன் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு.
ஏன்
ஏப்பான்னு கேட்டால் என் ஆள் இன்னைக்கு லீவுன்றேன்.
ஆளா
எந்த அளவுக்கு உண்மையா இல்லைன்னே?
இங்கே அந்த அவன் முழிக்கிற முடிய
அப்பனா கட்டி பிடிக்கிறத பார்த்தா நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கலாம்.
You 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 you
அந்த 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 மண்டை அவன் பாரிய பத்தியா?
அந்த வந்துருச்சா? இன்னும் ஒவ்வொருத்தனா கிளறி வாங்கி இப்பயே உன் ஆளு என் ஆளுன்னு சண்டை வருவேன். இவங்க எத்தனை வய குடிய கெடுக்க இருக்காங்க அவங்க.
அவன் எப்படி பாக்குறான் பத்தியா?
ஒரு அண்ண ஊருக்குள்ள
ஊரான ஊருக்குள்ளே
என்ன ரொம்ப அமைதியா.
உருப்படியா ஒண்ணுமில்ல,
உருப்படியா ஒண்ணுமில்லே,
உண்மைதான், எதுவுமே உருப்படியா இல்ல.
கத்தால செடியே
கத்தால செடியே,
என் கருவாட்டு முள்ளே.
ஆமா கருவாட்டும் உள்ளே.
யாரையா கருவாட்டு முள்ளுங்கிற?
உனக்கு திருக்க கவரை வாங்குறாங்க போவோமா, இல்ல கண்ட கருவை பாப்புதாரே வாவாமா?
எங்க
ஏ திருக்க கரோடு வாங்கத்தானே போவோமா, இல்ல கண்ட கரோடு வாங்கத்தானே போவோமா?
ஏன் இந்த ஆள் நகண்டுகிட்டே வர்றாரு? என்ன பிரச்சனை அந்த ஆளுக்கு?
ஆயி இருந்துட்டு காலு கழுகாம வந்துட்டார்.
சீ,
ஏ எதுக்குடா அப்படி வர்றேன்? வேற ஏதாவது தொட பருவா தொட கட்டியாடா?
எங்க காலை அகட்டி அகட்டி நடக்கிறாரு.
உள்ள திறந்து
என்னது புள்ள செலந்தியா?
உள்ள திறந்து ஈயாம வைக்கிதுங்க.
எதுக்குள்ளையா? ஆட கர்ம
இதுல என்ன கட்டிருங்க? காங்கிரீட் போட்டிருக்கல மிஸ்டர் பூச்சி மருந்து மண்டை.
இல்ல பஞ்சாரம் கட்டி
ஏய் உண்மையிலே பஞ்சா நீ அடப்படுக்கலாம் பாக்குறியா? உன் அடப்பை எடுத்து போறேன். கெட்ட ரோக்கர் பையன் அவன். அவன் பஞ்சாரத்தை கட்டிட்டு வந்திருக்கான்னா உன் குஞ்சாரத்தை பார்க்க போறேன். அந்த பத்தியா உள்ள எப்படி ஜாக்கெட் தைக்கிறான் பாரு, டுபுக்கு டுபுக்குன்னு.
மாமா, அதுக்குள்ள என்ன இருக்கு?
பஞ்சாரத்துக்குள்ள குஞ்சு இருக்கு.
ஆமா தப்பு கிடையாது. கோழி பஞ்சாரத்திலே குஞ்சு இருக்கும், குஞ்சுதான் விடையாகும், விடை.